இன்றைய மன்னா சங்கீதம் 18:32 வசனம். சங்கீதம் 18:32. என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. நேற்றைய தினத்துல பார்த்தோம், மான்களின் கால்களைப் போல நம்முடைய கால்களை பலப்படுத்தி உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறார். இன்றைய தினத்துல இந்த வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. நமக்கு பலனை கொடுக்கிற தேவன் மாத்திரம் அல்ல, பலத்தால் இடைக்கட்டுகிறார். அது மாத்திரம் அல்ல, நம்முடைய வழியை செவ்வைப்படுத்துகிறார். சில நேரங்களில் நம்முடைய வழிகள் கோணலும் மாணலும் மாறுபாடுமாயிருக்கிறது. நம்முடைய வழிகள் கரடு முரடானவைகளாயிருக்கிறது. நம்முடைய வழிகள் பள்ளங்களும் மேடுகளுமாயிருக்கிறது. இதை யார் சரிப்படுத்த முடியும்? இதை யார் சீர்படுத்த முடியும்? ஆகவேதான் தாவீது சொல்கிறார், என் வழிகளை செவ்வைப்படுத்துகிற ஒரு தேவனே. கோணலாக இருக்கிற வழிகளை, கரடு முரடாக இருக்கிற வழிகளை கர்த்தரால் மாத்திரமே சரிப்படுத்த முடியும். சில காரியங்கள் நம்மளால சரி செய்ய முடியாதவைகளாக இருக்கிறது, நம்முடைய பலத்துக்கு மிஞ்சினதா இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்த வல்லவர். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றும் வேதம் சொல்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய வழிகளை அவர் சரிப்படுத்துவார், உங்களுடைய வழிகளை சீர்படுத்துவார், உங்களுடைய வழிகளை செவ்வைப்படுத்தி அதில் நடத்தி செல்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை பலப்படுத்தி எங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் நீரே. எங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துவீராக, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. அவர்களுடைய வழிகளில் இருக்கிற எல்லா கரடு முரடான பாதைகளை கர்த்தர் சரிப்படுத்துவீராக. அவர்களை செவ்வைப்படுத்தி உற்சாகப்படுத்தும், ஆசீர்வதியும் வழிநடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.